இரண்டாவது, எங்களுடைய மறைந்த மகத்தான தலைவர், சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர், கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி. அவர் மார்க்சியத்திற்காக உயிரை விட்டவர் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய உடலையும் மருத்துவ ஆராய்ச்சிக்காக மருத்துவமனைக்கு ஒப்படைத்தார். அவருடைய அந்த நல்ல முன்னுதாரணத்தை முன்னெடுத்து செல்லுகிற வகையில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய நினைவு தினத்தன்று தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் உடல் தானம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியை மேற்கொள்வது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். நிச்சயமாக அது மருத்துவ ஆராய்ச்சிக்கு உதவி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலேயும் உடலை தானம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வையும் ஆர்வத்தையும் உருவாக்கக்கூடிய வகையில் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி அந்த நிகழ்வு என்பது நடைபெற இருக்கிறது. இதை உடல் தானம் கண் தானம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மண்ணிலே போடுவது, உடலை மண்ணிலே போட்டு புதைப்பது அல்லது எரிப்பது என்பதற்கு பதிலாக இறந்ததற்கு பிறகும் மருத்துவ உலகிற்கு பயன்படக்கூடிய வகையில் அவர் நல்ல முன்னுதாரணத்தை ஏற்படுத்தினார். அதை நாங்கள் பின்பற்றுவது என்று முடிவு செய்து உடல் தான நிகழ்ச்சி என்பது தமிழ்நாடு முழுவதும் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நடைபெறும். திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்க்க வேண்டும் என்பதற்கு திரு எடப்பாடி அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை தீர்மானித்து அவர் அறிவிச்சிருந்தார். இப்போ உடனடியாக திரு எடப்பாடி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை கட்சியினுடைய பொறுப்புகளிலிருந்து நீக்கி உடனடியாக அறிவிச்சிருக்கிறாரு. இதன் மூலமாக ஏற்கனவே திருமதி சசிகலா, திரு டிடிவி தினகரன், திரு ஓ பன்னீர்செல்வம் இப்படி பல குழுக்களாக இருக்கக்கூடிய அதிமுக புதிதாக செங்கோட்டையன் குழு என்று இன்னொரு குழு உருவாவதற்குத்தான் இது வழிவகுத்திருக்கிறதே தவிர, அவர் நினைக்கிற மாதிரி ஒட்ட வைக்கிறதுக்கான எடுத்த முயற்சி என்பது மீண்டும் இன்னொரு கோஷ்டி உருவாவதற்கு தான் அது வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அநேகமாக அதிமுக குழுக்கள் ஒன்றாக சேர்வதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய சுயநலத்திலிருந்து இந்த பிரச்சனையை பார்க்கிற காரணத்தினால் அப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் இதற்கு பின்னாடி இப்படி அதை துண்டு துண்டாக்க ஆக்குவதில் பாரதிய ஜனதா கட்சி பின்புலத்திலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அதிமுகவில் இருப்பவர்கள் உணர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன்.
இல்ல, அதிமுக பிஜேபி கூட்டணி என்பதே ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. அவங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம், திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையின் அடிப்படையில் தான் அந்த கூட்டணி மீது அமைக்கப்பட்டிருக்கிறதே தவிர வேற எந்த விதமான கொள்கை அடிப்படையில் உருவான கூட்டணி அல்ல. திரு எடப்பாடி அவர்களே அது நாங்கள் கொள்கை வேறு கூட்டணி வேறு என்றுதான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இது மாதிரி பதவியை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக அமைக்கப்படக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இப்படித்தான் வெளியத்தான் செல்வார்கள். அந்த இது எதிர்பார்த்த ஒன்றுதான். அதனால மேலும் மேலும் பிஜேபி அதிமுக கூட்டணி பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. முதுகெலும்பை ஒடிக்கிற அளவுக்கு கடந்த 8 வருஷ காலமா ஜிஎஸ்டின்ற பேர்ல வரியை மேலும் மேலும் போட்டு 5% துவங்கி 28% வரை ஜிஎஸ்டி வரியை வாங்கி மக்களை சொல்லனா துயரத்துக்கு உள்ளாக்கியது பிஜேபி ஆட்சி. 8 வருஷம் கழிச்சு கொஞ்சோண்டு தான் குறைச்சிருக்கிறாங்க. அதுவும் சில பொருட்களுக்கு மட்டும்தான் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வரியாக வசூலித்து விட்டு சில ஆயிரம் கோடி ரூபாய்களை குறைத்திருப்பது என்பது, இதை குறைச்சிட்டு வேற அவர் modi என்ன சொல்றாரு, இது தீபாவளி பரிசு, மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு வேற சொல்றாரு. இப்ப இவ்வளவு நாள் பூரா தண்டனையா கொடுத்தீங்க, இவ்வளவு நாளா நீங்க வந்து வரியை ஏற்றி மக்களுக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னு தானே அர்த்தம். இது வந்து தீபாவளி பரிசு என்றால் இவ்வளவு நாள் தண்டனை கொடுத்தீங்களான்னு நான் கேட்க விரும்புறேன். ரெண்டாவது, இன்னமும் அது குறைப்பதற்கான பல்வேறு பொருட்களில் வரியை குறைப்பதற்கான வாய்ப்புகள் என்பதற்கு குறைக்க வேண்டும். இது வந்து போதுமானதல்ல. மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்கள் பொறுப்புக்கு வந்த காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக அந்நிய மூலதனத்தை தமிழகத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில் மிக முக்கியமான ஒரு முயற்சியை தொடர்ந்து அவர் ஆண்டுதோறும் மேற்கொண்டு இருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த முறை ஜெர்மனி மற்றும் லண்டனுக்கு சென்று ஒரு முதலீட்டை ஈர்க்கக்கூடிய ஒரு முயற்சியில் அவர் ஈடுபட்டு ஓரளவுக்கு முதலீடு என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, புதிய புதிய தொழில்களை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு இத்தகைய முயற்சிகள் என்பது தேவை. இப்போது இருக்கக்கூடிய உலக சூழலில் அந்நிய மூலதனம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. முழுக்க முழுக்க நம்முடைய மூலதனத்திலிருந்து தொழிலை துவக்குவது என்பது சாத்தியமல்ல. ஏன்னா உலகம் முழுவதும் அந்நிய மூலதனத்தை ஈர்த்து தொழில் வளர்ச்சியில் ஈடுபடுகிற போது தமிழகமும் அதற்கு விதிவிலக்காக இருக்க முடியாது. அந்த வகையில் வரவேற்கத்தக்க ஒரு நல்ல முயற்சி.